அம்மா
ம்.
ரெண்டு நாள் வீட்டில் இருக்காட்டி ஒரு மாதிரியாக இருக்கிறேன்.
செல்லலாமே
ம்.
செல்லலாமே
காய்ச்சலா?
எல்லாம் இந்த 2 நாள் உளுந்துக்கா புடங்க போய் தான் போய் ஊசி போட்டு காசு கொடுத்த காசு அதுக்கு பத்தல ஊசி போடுறதுக்கு.
ம்.
முன் 2 நாளாக போன பிள்ளை 600 ரூவா கொடுத்தாங்க பிள்ளை.
ம். ம்.
300 300 ரூபாய்க்கு அங்கே அந்த இந்த காப்பி கொடுத்தாங்க.
ம். ம்.
அது நாம் குடிக்கிற காப்பி வேறு தூளா, அந்த தூள் வேறையா.
ம். ம்.
அந்த காப்பி வெயிலுக்கு அதுக்கு இந்த சூட்டுக்கு அதுக்கு எழுப்பி விட்டுட்டு தான் பித்தத்தை கலக்கி விட்டுட்டு விங்குது டாக்டரு.
ம். ம்.
உனக்கெல்லாம் எதுவும் இல்லை, இந்த மிளகு தான் சேராது, மிளகு நீ போக வேண்டாம் அப்படின்னு இதில் ஒரு ஊசி,
ம். ம். ம்.
இந்த கால் தொடையில் ஒரு ஊசி போட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் இந்த பக்கம் தாங்க வலிக்குது அப்படின்னு, எந்த கையில் போடுங்க இந்த கையில் போடுங்கம்மான்னு இருக்குது போடுங்கன்னு தான் இதில் ஒரு ஊசி குத்துனாங்க.
ம். ம்.
நேற்று சில்லுன்னு முட்டிட்டுது.
ம். ம்ம்.
நெத்தவெல்லாம் இருக்குதுமா, நெத்தெல்லாம் இருக்குது, நீ வந்து வெயில் போக வேண்டாம், மிளகு சேராதுன்னா இதோட சரி.
ம். ம். ம்.
நீ இப்போ இந்த இதுக்கு அது இந்த மாத்திரை திங்கிறது என்ன பண்ணலாம்?
நான்லாம் மண் செல்லலாமே
பிரஸரா?
பிளசறதுக்கு மாத்திரை திங்கிறீங்களா?
ம்.
அது மட்டும் சாப்பிட்டு படுக்க போயில் ஒரு மாத்திரை சாப்பிட்டு படுத்துக்கோ. இல்லை சோதிக்கு.
ம். ம்.
அப்புறம் 1க்கு 2க்கெல்லாம் வருதா?
ம்.
அதெல்லாம் வராத கொடுமை தான் அங்கே வருதுங்க அப்படின்னு.
ம்.
காப்பி கம்மியாக குடி, 3 தரக்கு 4 தரக்கு குடிப்பாட்டு இருக்குது.
ம். ம்.
ஆமான்னு சிரிக்கிறாங்க. எங்கள் பையன் சண்டைக்கு வந்துட்டான்.
ம்.
அதே அந்த பாட்டியாருக்கு அதான் வேலை அப்படிங்கிறான் எங்கள் கண்ணூர் பேர்.
ம். ம்.
அப்புறம் 2 அட்டை வாங்கிட்டு வந்து 50 ரூபா,
வரப்போது
ம்.
ஊசி போடுறதுக்கு 300.
வரப்போது ஐயா சொல்லலாமே
என்னம்மா
வரப்ப அங்க
காதும் கேட்கல சாமி.
ஒருங்க பார்க்குறப்ப அப்பா அம்மா இது பண்ணு.
முருங்கைப்பாலா என்ன முருங்கனைக்கு வேவிச்சு குடிக்க சொல்கிறாங்க பிள்ளை.
ஆ.
வேவிச்சு தலையை வேவிச்சு வச்சிரு பொழுது வரத்துக்கு இல்லை சுண்டா வேவி தூங்கி முடிச்சதை அது வந்து வச்சு குடி அப்படின்னாங்க.
ஆ. ஆ. ஆ.
ஏன் சாமி
ஆ.
சூ சூ
வச்சு குடி, அது பரவாயில்லைன்னாங்க.
ஆ. ம்.
சரி பொறிக்காச்சும் வேவிக்கிறேன்.
ம்.
தாத்தா மாடு தண்ணி கேட்குதுவான்.